என் பேரன்புமிக்க Asik thozhar நேயர்களே, இன்னைக்கு இரண்டு செய்திகளை குறித்து பார்க்க போகிறோம். முதல் செய்தி என்னன்னா, இன்னைக்கு ஹிஜாபை முஸ்லீம்கள்ட்ட இருந்து பிடுங்கணும்னு சொல்லிட்டு சங்கிகள் வெறிகொண்டு சுத்திட்டு இருக்காங்க. இந்த வேளையில அதே ஹிஜாபோடு சங்கிகளுக்கு எப்படி முஸ்கான் பதிலடி கொடுத்தாங்களோ அவர்களைப் போல தன் சிரிப்பால் இன்னைக்கு அன்பு சகோதரி ஒருத்தவங்க பதிலடி கொடுத்துருக்குறாங்க. மற்றொரு செய்தி என்னன்னா, எப்ஸ்டீன் கோப்புக்கள் என்று சொல்லக்கூடிய அந்த மின் அஞ்சல்கள்லாம் வெளியாகி உலகம் முழுக்க பெரிய ஒரு பரபரப்பு நிலையை உருவாக்கியிருக்கு. அதுல இன்னைக்கு நியூயார்க்குடைய புதிய மேயர் ஜொஹரான் மம்தானி அவருடைய தாயாரை நேரடியாக கொண்டு வந்து இணைத்து பல்வேறு கற்பனை கதைகளை இன்னைக்கு சமூக வலைதளங்களில் அடிச்சு விட்டுருக்குறாங்க. ஸோ இந்த இரண்டு செய்தியை குறித்து தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நமது Asik thozhar என்ற இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்து உங்களது உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. மறக்காம கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இதன் வழியாக நமது செய்திகள் உடனுக்குடன் உங்களை வந்தடையும். வாங்க சம்பவத்துக்குள்ளே போவோம். என் அன்பார்ந்த நண்பர்களே, இன்னைக்கு உலகம் முழுக்க நவீனமயமான காலத்துல ஹிஜாப் என்னும் ஆடையே ஒரு தீவிரவாத ஆடையை போல காட்டி, அதை பிற்போக்கு ஆடையை போல காட்டி இந்த சமூகத்துல ஒரு ஒழுக்கக்கேடை இன்னைக்கு சங்கி கும்பல்களும் ஜியோனிஸ்ட் கும்பல்களும் செஞ்சுட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயங்கள் உங்களுக்கு தெரியும். இந்தியாவில் ஆர்எஸ்எஸ் சங்கி கும்பல்கள் ஹிஜாபை பயன்படுத்தி தான் பல்வேறு பிரச்சனைகளை தொடர்ந்து வட மாநிலங்களில் ஏற்படுத்திட்டு இருக்காங்க. ஸோ இந்த வேளையில கடந்த ஒரு மாசமாகவே தமிழகத்தில் இந்த ஹிஜாபை மையமாக வச்சு பல்வேறு பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்த சில அடிப்படை அறிவில்லாத இஸ்லாமிய அறிவில்லாத பெண்கள் ஆபாசமான பாடல்களுக்கு அங்க அவயங்களை ஆட்டிக்கொண்டு நடனமாடுவதற்கு இந்த ஹிஜாபை பயன்படுத்தி லைம்லைட்டை பெறுறாங்க. அப்படி லைம்லைட்டை பெறக்கூடிய சமயத்தில் அது பொது சமூகம் அவங்களை ஆதரிக்குது, முற்போக்கு என்று சொல்லக்கூடியவர்கள் ஆதரிக்கிறாங்க. குறிப்பாக சங்கிகள் வந்து நீ ஆடுமா நான் உங்களை பாராட்டுறோம்னு சொல்லிட்டு ஆதரிச்சுட்டு இருக்கிறாங்க. ஆனால் அந்த பெண்ணுக்கு தெரியும் இந்த ஆடையோடு நாம் ஆடக்கூடாது அப்படிங்கிற விஷயம் அந்த பெண்ணுக்கு தெரியும். இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. மற்றொரு பக்கம் இஸ்லாமிய அடிப்படை அறிவில்லாத முஸ்லீம் ஜமாத்தில் இருக்கக்கூடிய சில நபர்கள் ஹிஜாப் என்னும் ஆடையை போட்டுக்கொண்டு தன் பசியை பசி பசியின் காரணமாக வறுமையின் காரணமாக ஹிஜாபோடு உணவு வாங்க வந்த பெண்ணை அந்த ஹிஜாபை கிழிச்சு அடிச்சாங்க. இது சங்கிகள் செய்யக்கூடிய வேலை, ஹிஜாபை கழட்டுறது. ஸோ இது போல பிரச்சனைகள்ல வந்து சங்கிகள் வாண்டடா வந்து அவங்களுடைய கருத்துக்களை சொல்லுவாங்க. ஒரு பிரச்சனை வந்து எழுது முஸ்லீம் சமூகத்தில் அப்படின்னா அது நிச்சயமாக சங்கிகளுக்கு எதிராக இருந்துச்சுன்னா அமைதியாக இருப்பாங்க. முஸ்கான் பிரச்சனையில ஹிஜாபுக்காக முஸ்கான் பெரிய அளவில் குரல் கொடுத்தாங்க, அப்போ அமைதியாக இருந்தாங்க. ஆனால் ஒரு ஆபாச நடனத்துக்கு ஹிஜாபை போட்டு ஆடும்போது அவளுடைய உரிமை ஹிஜாப் அவ போடணும்னு சொல்லிட்டு அந்த ஆபாச நடனங்களுக்கு ஊக்குவிக்கும் விதமாக சங்கிகள் வந்து தனது பேச்சுக்களை முன்வைக்கிறாங்க. அப்ப இஸ்லாமிய பெண்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும், நீங்கள் ஹிஜாபின் உரிமைன்னு பேசுனீங்க அப்படின்னா அந்த ஹிஜாபுக்கான கண்ணியம் எனக்கு வேணும், அதை நான் பயன்படுத்துவேன் என் கல்வி ரீதியாக, எனது பயணங்கள் ரீதியாக, எனது துறை ரீதியாக அப்படின்னீங்கன்னா உங்களை எதிர்ப்பாங்க. இதே அதே ஹிஜாபை போட்டுட்டு நீங்கள் ஆபாசமான நடனம் ஆடினீங்கன்னா உங்களுக்கு இந்த ஹிஜாபுக்கான ரைட்ஸ் வேணும்னு சொல்லி பேசுவாங்க. இதுதான் சங்கிகளுடைய புத்தியா இருக்கு. இதே போல கேரளாவில் ஷாலை போட்டுட்டு ஒரு பெண் ஒரு நபரை தவறாக டச் பண்ணுறான்னு வீடியோ எடுத்து போட்டதுல அந்த நபர் சூசைட் பண்ணிட்டான். ஆனால் அதே பெண் நீதிமன்றம் போகும்போது ஹிஜாபை போட்டுட்டு போறான். அப்போ இப்படி ஹிஜாபை பயன்படுத்தி பல்வேறு பிரச்சனைகள் இன்னைக்கு பெரிய அளவில் போயிட்டு இருக்கக்கூடிய வேலையில தான் இன்னைக்கு ஒரு இரண்டு நாளாக ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. என்னன்னா, கேரளா அல்லது கர்நாடகா இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு ஸ்கூல் வேன் போகுது. அந்த வேனில் சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் அனைவருமே இந்துக்கள் தான், பெண்கள். குறிப்பாக அதில் அதிகமாக பார்த்தீங்கன்னா ஒரு முப்பதுலேருந்து நாற்பது நபர்கள் அந்த பஸ்ஸில் இருந்திருப்பாங்க. அந்த நபர்களுடைய டீச்சர் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ரோவில் அமர்ந்திருக்கிறாங்க. கடைசி ரோவில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு பசங்க அமர்ந்திருக்கிறாங்க. மத்திய பகுதியில் முழுக்க முழுக்கவே பெண்கள் தான் அமர்ந்திருக்கிறாங்க, மாணவிகள். ஸோ இந்த மாணவிகள் அமர்ந்திருக்கும் போது ஃப்ரண்ட் லைனில் முதல் சீட்டில் பார்த்தீங்கன்னா ஹிஜாபு போட்ட பெண், அதாவது அந்த ஸ்கூலுடைய யூனிஃபார்ம் கோட்லாம் போட்டு தலையில் ஒரு ஷால் ரோல் பண்ணியிருக்கிறாங்க. இவங்க அமர்ந்திருக்கிறாங்க. இப்படி அமர்ந்திருக்கக்கூடிய அந்த வேலையில தான் அந்த மீதம் இருக்கக்கூடிய பெண்கள் ஹிந்துத்துவ சிந்தனை கொண்டோ அல்லது வந்து அவர்களுடைய மதம் சம்பந்தமான கோஷங்கள் ஸ்லோகோவையோ முன்வைத்து இந்த பெண்ணை கில்ட்டு கில்ட்டு பண்ணும் விதமாக, இந்த பெண்ணை தூண்டும் விதமாக, கோபப்படுத்தும் விதமாக அல்லது தனிமைப்படுத்தும் விதமாக அவர்கள் சில வாக்கியங்களை முன்வைக்கிறாங்க. அது ஜெய் ஸ்ரீராமா அல்லது வேறு சில மதங்களுடைய வார்த்தைகளா ஸ்லோகங்களா அப்படின்னு தெரியல. ஆனால் அவர்கள் சத்தமாக தொடர்ந்து பலமுறை முன்வைக்கிறாங்க. அந்த காட்சி முழுக்கவே அவங்களுடைய ஆசிரியர் வீடியோவில் வந்து ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறாரு. இவ்வளோ விஷயம் நடந்துட்டு இருக்கு. ஒரு ஒரே இஸ்லாமிய பெண் தான் இருக்கிறாங்க, அந்த ஹிஜாபு போட்டு ஷால் போட்டு மித்த பெண்கள் எல்லாம் கோஷம் வைக்கிறாங்க தனிமைப்படுத்துவது போல. அப்ப இந்த பெண் என்ன செஞ்சிருக்கணும்? எதிர்த்து முஸ்கான் போல அல்லாஹ் அக்பர் அப்படின்னு இருக்கலாம்ல. ஆனால் இங்க வேறொரு விஷயத்தை இந்த பெண் கண்ணியமான முறையில ஹேண்டில் பண்றாங்க. அந்த ஹேண்டில் பண்ண அந்த கண்ணியமான முறை தான் இன்னைக்கு உலகம் முழுக்க பேசு பொருளா இருக்கு. அப்படி என்ன முறைனா அவர்களுடைய சிரிப்பே பல்வேறு செருப்படியை அவங்களுக்கு கொடுத்துருச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த இடத்துல பொறுமையாக இருந்து கொண்டு இவர்கள் கோஷமிடக்கூடிய சமயத்துல அந்த பெண், அந்த சகோதரி, அன்பு சகோதரி இன்னைக்கு வந்து பெரிய அளவுல ஏன் பேச போறாங்கன்னா சிரிக்கிறாங்க, புன்னகைக்கிறாங்க. அந்த புன்னகை இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஒரு புன்னகை போதும். நீ என்னை அடைத்து அடித்தாலும் சரி, உதைத்தாலும் சரி, அவதூறாக பேசினாலும் சரி, என்னை கோவப்படுத்தினாலும் சரி, நான் என் மார்க்கம் கற்றுக் கொடுத்த அடிப்படையில் பொறுமையாக இருந்து நான் இதை டீல் பண்ணுவேன்னு சொல்லிட்டு அவங்க அந்த சிரிச்ச முகத்தோடு வந்து இன்னைக்கு வந்து அவங்களுக்கு ஒரு பதிலடி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இது உலகம் முழுக்க இன்னைக்கு பேசப்படுது. அந்த பெண் வந்து இன்னைக்கு க்ளோரியா காணப்படுறாங்க, அவங்க ஒரு இளவரசி போல இன்னைக்கு வந்து காணப்படுறாங்க. ஏன்னா அந்த சூழலை சரியான முறையில வந்து அவங்க ஹேண்டில் பண்ணியிருக்கிறாங்க, சிரித்து கொண்டே அந்த விஷயத்தை கடந்துட்டாங்க அப்படிங்கிறதான் இன்னைக்கு பெரிய பேசு பொருளா இருக்கு. இது முஸ்கான் செய்யக்கூடிய சமயத்துல எதிர்த்து அல்லாஹ் அக்பர் அப்படின்னா அப்படின்னு சொன்னாங்கன்னா சுத்தி ஆண்கள் கிட்டத்தட்ட பல நூறு ஆண்கள் இருக்கிறாங்க. அந்த ஆண்கள் ஜெய் ஸ்ரீராம் சொல்லிட்டு ஒரு பதற்றமான நிலை, சுத்தி அவ்வளவு ஆண்கள், என்ன பண்ணாலும் கேள்வி இல்லை. அந்த லைவ் காட்சி போயிட்டு இருக்குது. அந்த சம்பவம் நடக்கும் போது வந்து அந்த ஆர்எஸ்எஸ் காரனுங்க வந்து அடிச்சு முஸ்கான் அகமதை கொன்றாலும் சரி, அடித்தாலும் சரி, ஹிஜாபை கிழிச்சாலும் சரி, கேட்க ஆள் இல்லை. அங்க உள்ள இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் தூரத்துல இருந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. இவங்க நேரா போய் தன் வாகனத்தை நிறுத்திட்டு காலேஜுக்குள்ள போறாங்க. பின்னாடி அந்த பன்னி கூட்டங்கள் தான் சொன்ன அந்த கூட்டங்கள் அப்படியே வருது, வெறிகுண்ட நாய்களை போல வருது. அந்த இடத்துல முஸ்கான் அகமது அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் திருப்பி ரிப்பீட்டா அடிக்கிறாங்க. அப்ப இந்த ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்லக்கூடிய புனிதமான வார்த்தை இன்னைக்கு ஆர்எஸ்எஸ் சங்கிகள் மூலம் அது ஒரு பயங்கரவாத வார்த்தையாக இன்னைக்கு மாத்தி வச்சிருக்கிறாங்க. அது சொன்னாலே ஒரு பதற்ற நிலை. அதை சொல்ல சொல்லி ஒரு முஸ்லீம் அடிப்பது கொல்வது என்று இந்த ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்லக்கூடிய நல்ல வார்த்தையை இன்னைக்கு கெட்ட வார்த்தையை மாத்தி வச்சிருக்காங்க. உங்களுக்கு தெரியும், ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு சகோதரர் பார்த்தீங்கன்னா ஒரு முதியவர் கடை வச்சிருக்கிறாரு, பாபா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஒரு பேக் கடை. அந்த பேக் கடையை வந்து ஆர்எஸ்எஸ் காரங்க இந்த பாபா பேர் ஹிந்து பேர் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவனை மிரட்டும் போது பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஜிம் மாஸ்டர் வந்து தடுத்து நின்று சப்போர்ட் பண்ணுறாரு. நீ யாருன்னு கேட்கும் போது கொஞ்சமும் யோசிக்காம நான் வந்து முகமது தீபக் அப்படின்னு சொன்னார். அவர் பின்னாடி ஒரு காணொலி போடும் போது சொல்றாரு, நான் எல்லா மக்களோடு இணங்கி இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜெய் ஸ்ரீராம் அல்லாஹ் அக்பர் இந்த இரண்டு வார்த்தையும் சேர்த்து அவர் சொல்றாரு. அப்படின்னா என்ன? ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்லக்கூடிய வார்த்தையும் புனிதமான வார்த்தை, அல்லாஹ் அக்பர் இறைவன் மிகப்பெரியவன் என்று சொல்லக்கூடிய வார்த்தையும் புனிதமான வார்த்தை. இந்த இரண்டு வார்த்தையும் நான் ஏற்றுக்கொள்கின்றேன், எனக்கு எல்லோரும் வேண்டும், மனித நேயத்தினோடு வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்ப இங்க ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்லக்கூடிய வார்த்தை கெட்ட வார்த்தை இல்லை, அதை சொல்லக்கூடிய நபர்கள் கெட்ட நபர்களாக மதவெறி கொண்ட நபர்களாக இன்னைக்கு காணப்படுறாங்க. அல்லாஹ் அக்பர் என்று சொல்லக்கூடிய வார்த்தை இன்னைக்கு விடுதலை வார்த்தையாக ஏன் காணப்படுதுன்னா, ஒவ்வொரு இடத்திலும் ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்லக்கூடிய வார்த்தையை தவறாக பயன்படுத்தும் போது அதை எதிர்த்து அவர்களை அச்சப்படுத்தக்கூடிய ஒரு இடத்துல இந்த அல்லாஹ் அக்பர் என்ற வார்த்தை இன்னைக்கு வந்து பிரயோகிக்கப்படுகிறது. அந்த அடிப்படையில் தான் சுத்தி அவ்வளவு ஆண்கள் மத்தியில முஸ்கான் அகமது அதை எதிர்த்தாங்க. ஆனால் இந்த சகோதரி சுத்தி பெண்கள் தோழிகள் இருக்கிறாங்க, ஆசிரியர் இருக்கிறாங்க. அப்ப இந்த இடத்துல நாம் எதை பேசினாலும் தப்பாதான் போய் முடியும். ஸோ இது எல்லாத்துக்கும் சேர்த்து நம்ம ஒரு விடை சொல்லணும் அப்படின்னா ஒன்றுமே பண்ண வேணாம், நீ என்னமோ பண்ணிட்டு போ, எனக்கு உங்கள் மத்தியில் வெறுப்பு கிடையாது, உங்களை நான் வந்து வெறுக்கலை, உங்களை வந்து நான் வந்து அவதூறாக பேசலை, நான் நீ செய் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களை பார்த்து ஜஸ்ட் ஸ்மைல் பண்ணிட்டு போறேன்னு சொல்லிட்டு சிரித்து கொண்டே அந்த விஷயத்தை கடந்திருக்கிறாங்க. அல்லாஹ் அக்பர். இன்னைக்கு அவங்களுக்கு மிகப்பெரிய பாராட்டுகள் குவிந்த வண்ணமாக இருக்கிறது. இது போன்ற பெண் பிள்ளைகளை நாம் வளர்க்க வேண்டும். இந்த பெண் பிள்ளைகள் இந்த சமூகத்தை எப்படி ஹேண்டில் பண்ணணும், இந்த ப்ரெஷரான ஒரு சுச்சுவேஷனை நீங்கள் அழுது இல்லாட்டி ஆர்ப்பாட்டம் பண்ணி இல்லாட்டி எதிர்த்து ஹேண்டில் பண்ணணுமா, இல்லை இது போன்ற நிலையிலிருந்து உங்களுடைய நிலைப்பாட்டை உருவாக்கணுமா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. அப்போ அதுதான் நீங்கள் தேவை. நீங்கள் நூற்றுக்கு நூறு மார்க்கத்தை பின்பற்றுகிறீர்கள், ஆனால் உங்களை சுற்றி இருக்கக்கூடியவர்கள் யாருமே மார்க்கத்தை பின்பற்றாத நபர்களாக இருக்கிறாங்க, அல்லது உங்கள் மார்க்கத்திற்கு எதிராக இருக்கிறாங்க, புரிந்து கொள்ளாமல் இருக்கிறாங்க. உங்கள் மார்க்கத்திற்கு எதிராக முற்போக்கு நிலையிலிருந்தோ அல்லது ஆர்எஸ்எஸ் பிஜேபி சிந்தனை நிலையிலிருந்தோ அவங்களுடைய நிலைப்பாட்டை வச்சிருக்கிறாங்கன்னா உங்களுடைய ஸ்டாண்ட் என்பது இப்படி தான் இருக்கணும். நீங்கள் போய் தர்க்கம் பண்ணிட்டுலாம் இருக்க வேணாம், ஜஸ்ட் ஸ்மைல் பண்ணிட்டு அந்த இடத்துல நீங்கள் கடந்துருங்க அப்படிங்கிறத எனது வாதமாக இருக்குது. இன்னைக்கு பல நபர்கள் இஸ்லாத்தை பற்றி புரிஞ்சுக்கிறாங்க, சில நபர்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறாங்க, சில நபர்கள் இது முற்போக்கு இல்லை, இது வந்து பிற்போக்குத்தனம் என்று அவர்கள் புரிந்து கொண்டாலும் இந்த பெண்ணுடைய அல்லது இந்த மண் நம் முஸ்லீம்களுடைய வழிபாட்டு முறைக்கு வந்து முன்னுரிமை கொடுக்குறாங்க, அதாவது மதிக்கிறாங்க. நீ என்னமோ பண்ணிட்டு போ, அது எனக்கு பிற்போக்காக இருக்கலாம், ஆனால் உனது வழிபாட்டு மு முறைக்கும் உனது உணர்வுக்கும் நான் மதிப்பளிக்கிறேன் அப்படிங்கிற அளவில் வந்து இன்னைக்கு பல நபர்கள் புரிந்து கொள்ளக்கூடிய சூழலில் இருக்கிறாங்க. ஆனால் இன்னும் நபர் பல நபர்கள் இன்னும் வெறுப்பு சிந்தனையில தான் இருக்கிறாங்க, இஸ்லாமிய வெறுப்பு தன்மையில தான் இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியும்.